ஆசனவாயில உண்டாகக்கூடிய கட்டிகள், ஆசனவாயில உண்டாகக்கூடிய வெடிப்பு, அதே மாதிரி பௌத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகள், இதற்கான காரணங்கள்லாம் என்ன, இதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அர்ஷோகேர் கஷாயம் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இன்றைக்கு ஆசனவாயில உண்டாகக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தா ரொம்ப காமனாக இருக்கிறது மூலம் சம்பந்தமான விஷயம். ஸோ அதுலேருந்து வந்து நீர்க்கசிவு வந்து உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உண்டாக்கும். ஸோ இது வந்து ரொம்ப காமனாக நம்ம பார்க்கக்கூடிய மூலம். அதே மாதிரி ஆசனவாயில உண்டாகக்கூடிய வெடிப்பு. ஸோ வாய் ஓரங்களில் பனிக்காலங்களில் எப்படி வந்து வெடிப்பு உண்டாகுதோ அதே மாதிரி ஆசனவாய் பகுதிகளில் உடல் சூடு அதிகமாகிறதுனாலையோ இல்லை வந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறதுனால மலச்சிக்கல் உண்டாகி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம மோஷன் போகிறதுனால ஆசனவாயில் உண்டாகக்கூடிய சுருக்கு தசைகளில் வந்து வெடிப்பு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி வெடிப்பு இருந்தது அப்படின்னா நமக்கு மோஷன் போன பிறகு அதீதமான ஒரு எரிச்சல் இருக்கும். மோஷன் போகணும்னு நினச்சாலே வந்து பயம் இருக்கும். ஸோ இதே மாதிரி ஆசனவாயில உண்டாகக்கூடிய சீல் கட்டிகள், ஆப்சஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு மைல்டு இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய இந்த கட்டிகள். ஸோ இந்த கட்டிகளை நம்ம சரியாக ட்ரீட் பண்ணாமல் விடும் பொழுது அது ஆசனவாய்க்கும் நம்மளுடைய தோல் பகுதிக்கும் இடையில வந்து ஒரு சில ஒரு ட்ராக் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ நம்ம ஆசனவாய் தவிர வேறு இடங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராக் ஃபார்ம் ஆகி அதன் வழியாக சீல் கசிகிறதோ இல்லை வந்து நீர் கசிகிறதோ இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம பௌத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆசனவாயில் உண்டாகக்கூடிய வெடிப்பு. ஸோ இதை வந்து சரி செய்யக்கூடிய அர்ஷோகேர் கஷாயம் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த அர்ஷோகேர் கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். கடுக்காய், செவ்வியம், மணத்தக்காளியோட பவுட்ரு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக மணத்தக்காளி கிடைக்கிது அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு திராட்சை உலர்ந்தது, பெருஞ்சீரகம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ பொடியாக்கி வச்சுருக்கோம். ஸோ இதை வச்சு நம்ம வந்து கஷாயம் எப்படி செய்யுங்கிறத பார்க்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா வந்து ஹீட்டான பிறகு நம்ம ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சூர்ணம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சூர்ணம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். ஸோ அந்த மாதிரி கொதித்த பிறகு நம்ம வந்து அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தில் கடுக்காய், மணத்தக்காளி, அதே மாதிரி காஞ்ச திராட்சை இது எல்லாமே வந்து மோஷனை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போக வைக்கும். மலச்சிக்கல் உள்ளவர்களும் வந்து இதை எடுத்துக்கலாம். ஸோ பெருஞ்சீரகம் இருக்கிறதுனால செரிமான கோளாறுகளையும் வந்து இது சரி செய்யும். ஸோ செவ்வியம் அப்படிங்கிறது இந்த ஆசிரமாவில் உண்டாகக்கூடிய மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு அந்த புண்ணை ஆறக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு மூலமோ இல்லை வந்து ஆசனவாய் வெடிப்போ பௌத்திரம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அர்ஷோகேர் கஷாயம் எப்படி செய்யுது நம்ம வந்து பார்த்தோம். இந்த அர்ஷோகேர் கஷாயம் காலையில் இரவில் ரெண்டு வேளையும் வந்து உணவுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் வராமலும் தடுத்துக்கலாம். ஸோ இந்த கஷாயம்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அர்ஷோகேர் கேப்ஸ்லாம் நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணியும் வந்து எடுத்துக்கலாம். மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சூடு அதிகமாகிறதுனால வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ இன்னைக்கு ஆசனவாயில உண்டாகக்கூடிய மூலம், பௌத்திரம், ஆசனவாயில உண்டாகக்கூடிய புற்றுநோய் வரைக்கும் நம்ம என்ன காரணம், அதற்கான ஒரு கஷாயத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.